திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு நமச்சிவாய என்ற அரிய மந்திரத்தை ஓதி நல்லதுவற்றையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நீங்கள் அருமையாக பெருமையாக வாழ்வீர்கள். நமச்சிவாய சொல்லுங்கள், நமச்சிவாய சொல்லுங்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து திருக்கடம்பூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். 2-3 நாட்களாக திருக்கடம்பூரை நாம் சிந்தித்து வருகிறோம். பெருமான் இன்றும் அதை சிந்திக்க நம்மை இழுக்கிறார் அவர் பக்கம். 20வது பதிகம் 4வது பாடல். வேறு சிந்தை இல்லாதவர் தீவினை, வேறு சிந்தனை இல்லாதவர் தீவினை, கூறு செய்த குழகன் உறைவிடம் ஏறு செல்வத்து இமையவர்தாம் தொழும் ஆறு சேர் கடம்பூர் கரக்கோயிலே. தம்மை பற்றி அன்றி தன்னை தவிர வேறு சிந்தனை இல்லாதவர்கள் அவர்களுடைய தீவினைகளை கூறு செய்யும் குழகம், அந்த குழகனுடைய உறைவிடம் எது? செல்வம் ஏறுகின்ற தேவர்கள் தொழுகின்ற ஆறு சேர்ந்த கடம்பூர் கரக்கோயில். வேறு சிந்தனை இல்லாதவர்கள்னு என்ன? மனதை பல வழிகள்லையும், மனம் இருக்க பல வழியிலையும் போயிட்டு தான் இருக்கும். அந்த பல வழிகளிலும் செல்ல விடாதவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் எப்பொழுதுமே யாரை நினைத்து கொண்டிருப்பார்கள்? சிவனையே சிந்திப்பார், சிவனையே சிந்திப்பார். அவர் சித்தத்தில் எல்லாம் சிவன் தான் இருப்பார். அந்த சிவனையே சிந்திப்பார். கூறு செய்த துண்டித்தர்னார். தீவினைகளை எல்லாம் துண்டிக்கிறார். தம்மையே சிந்தியா எழுவார் வினை தீர்ப்பரால் ஏறு செல்வம். ஏறு செல்வம் என்பது பெருகுகின்ற செல்வம். ஆறு சேர் என்பது ஆறு, இங்கே என்ன ஆறு? காவிரி ஆறு. அந்த காவிரி ஆற்றினுடைய வளம் சேர்ந்துள்ள திருக்கடம்பூர். அன்பர்கள் நன்னெறியாகிய சிவஞானத்தை அடைவதற்கு இடம் என்று சொல்லலாம். அன்பர்கள் எல்லாம் சிவஞானத்தை அடையணும். எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, எனக்கு நல்ல நெறியாகிய சிவஞானத்தை கொடு. பெருமான் நடத்திருக்கு. திருச்சிற்றம்பலம். வேறு சிந்தை இல்லாதவர் தீவினை கூறு செய் குழையல் உறைவிடம் ஏறு செல்வமுத்து இமையவர்தாம் தொழும் ஆறு சேர் கடம்பூர் கர கோயிலே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இந்த திருக்குறுந்தொகை பாடலை திருக்கடம்பூர் பெருமானுடைய முன்னிலையிலே அருமையாக பாடி அவனுடைய பேர் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். நாம் மட்டுமல்ல, அனைவரையும் வாழ்விப்போம் பெருமானுடைய பேரருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் நாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.